அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். செட் ஆஃப் டுவெல் பேக்ஸ் இருக்குங்க, காட்டன் பேக்ஸ். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் நம்ம ஃப்ரிட்ஜை எப்படி ஸ்டோர் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போடுறதுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் போடுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் பாக்ஸ் வரும்போது வர பாக்ஸு, இந்த பேரிச்சம்பழம் போ வரும்போது வர பாக்ஸு, இதில் தான் நம்ம போட்டு வச்சுருப்போம். ஏன்னா நம்மளால் அது தான் பண்ண முடியும். நானுமே அந்த மாதிரி தான் வச்சுருக்கேங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதலானது. இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சில்வர் பாக்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதனால் கரண்ட்டு பில் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸும் கண்ணாடி பாக்ஸ் தான். பட் பிளாஸ்டிக் பாக்ஸ் நம்ம உடம்புக்கு நல்லதில்லை, கண்ணாடி பாக்ஸ் தான் நல்லது. ஆனால் அது பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்டுங்க. சரி, இப்போதைக்கு நம்மளால் என்ன யூஸ் பண்ண முடியுமோ அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வெஜிடபிள்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது? நம்ம என்ன பண்ணுவோம், கடையில் பார்த்திங்கன்னா கவரில் கொடுப்பாங்க. அந்த கவரை எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இந்த மாதிரி தான் நம்ம வச்சிட்ருப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப கெடுதலுங்க. அதே மாதிரி நம்ம வச்சுடுவோமா, அதனால என்ன ஆகுது அப்படின்னா பிளாஸ்டிக் கவரில் காற்றே உள்ளே போக முடியாது. அதனால வெஜிடபிள்ஸ்லாம் அழுகி ஒரு மாதிரி வீணாக போயிடும். முதல்ல பிளாஸ்டிக் கவரால் நம்ம யூஸ் பண்ணுற அந்த வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா வீணாக போகுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் கவரில் வாங்கிட்டு வந்து வச்சிடுவோம். ஒரு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து வைக்கிறோன்னா, ஒரு ஏழு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து வைக்கிறோன்னா ஏழு கவர். அதே கவரை மறுபடியும் நம்ம அடுத்த வாரத்துக்கு யூஸ் பண்ண மாட்டோம், அதை தூக்கி போட்டுருவோம். மறுபடியும் வேறு கவரில் வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணுவோம், மறுபடியும் அதை தூக்கி போட்டுருவோம். அப்போது நாலு வாரத்துக்கு நாலு இன்ட்டு ஏழுனா இருபத்தெட்டு கவர். அப்போ நம்மளே பார்த்திங்கன்னா இவ்வளோ பிளாஸ்டிக்கை வெறும் வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம். இதை தாண்டி நம்ம பிளாஸ்டிக் கவர் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் நம்மளுக்கே தெரியும். மளிகை சாமான்லேருந்து தொடங்கி குப்பை போடுற வரைக்கும், குப்பையை எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பிளாஸ்டிக் கவர் தான் நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவ்வளோ கவரையும் நம்ம என்ன பண்ணுவோம்? எங்களை மாதிரி கிராமத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவோன்னா மொத்தமாக சேர்த்து வச்சு அந்த குப்பையை எரித்து விட்டுருவோம். டவுனில் இருக்கவங்க குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. அந்த குப்பையை எடுத்துகிட்டு போயிட்டும் ஒரு இடத்துல வச்சு எரிக்க தான் போகிறாங்க. ஸோ மொத்தமாக அந்த கவர்லாம் எரிக்கும் போது அதுலேருந்து வர அந்த கெடுதலான விஷயம் நம்ம காற்றுல தான் கலக்குது.
ஸோ அந்த காற்று தான் நம்ம சுவாசிக்க போகிறோம். அப்படி நம்ம சுவாசிக்கும் போதும் பார்த்திங்கன்னா அது நம்ம உடம்புக்கும் மறுபடியும் கெடுதல். சாப்பிடும்போதும் கெடுதல் ஆகுது, நம்ம யூஸ் பண்ணி சாப்பிடும்போதும் கெடுதல் ஆகுது, நம்ம அதை வேணான்னு தூக்கி போடும் போதும் பார்த்திங்கன்னா அது நம்ம கெடுதலாக தான் வருது. ஸோ ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு அது கெடுதல் தான். சரி, நமக்கு மட்டும்தான் கெடுதலா அப்படின்னா கிடையாது. இந்த இயற்கையுமே பார்த்திங்கன்னா அது கெடு கெட்டு போக வைக்குது. இயற்கையுமே பார்த்திங்கன்னா அதனால் மாசுபட தான் செய்யுது. நம்ம ஜெனரேஷன் இல்லாமல் நம்ம அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்குமே பார்த்திங்கன்னா நம்ம நல்ல இல்லாத ஒரு குவாலிட்டி இல்லாத இந்த உலகத்தை தான், இந்த இயற்கையை தான் நம்ம நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கும் கொடுக்க போகிறோம். அப்போது இதில் எவ்வளோ தீங்கு இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நம்ம ஈஸியாக வாங்கிட்டு வந்து அப்படியே அந்த கவரில் ஸ்டோர் பண்ணிடுறோம், நம்மளுக்கு ஒன்றுமே தெரிகிறது கிடையாது. ஆனால் பின்னாடி எவ்வளோ விஷயம் இருக்குங்க. நம்ம ஒரு நூறு பர்சன்டேஜ் நம்ம பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நூறு பர்சன்டேஜையும் நம்மளால் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு, இப்போ இருக்க வாழ்க்கை முறைக்கும் நம்ம கண்டிப்பாக பிளாஸ்டிக்கை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். அதை தவிர்க்க முடியாது. தவிர்க்க முடியாத விஷயங்களுக்கு யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் சில விஷயங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னும் போதும் நம்ம அதை யூஸ் பண்ணாமல் மறுபடியும் அந்த பிளாஸ்டிக் கவரையே யூஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லையா? எனக்குமே பார்த்திங்கன்னா இந்த காட்டன் பேக்ஸ் இருக்கிறதே தெரியாமல் தாங்க இருந்தது. நான் வந்து கண்ணாடி பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதுக்கு காஸ்ட்டு அதிகமாக இருக்குல்ல, அதனால யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு மீஷோவில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த பேக் வந்தது. எதுக்காகன்னு பார்க்கும்போது தான் இது ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறது அப்படின்னோடனே ஷாக் ஆகிட்டேங்க. அப்புறம் இருந்தாலும் நம்ம லைஃப் எப்படி இருக்கணும், அதனுடைய லைஃப் எரு எப்படி இருக்கும், நம்ம காசு போட்டு வாங்குகிறோம், அது நல்லா இருக்கணும்ல. ஸோ நான் வந்து கூகுளில் யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரெண்டு வருஷமாக நல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் தான் மறுபடியும் வாஷ் பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குன்னு கமெண்ட் பார்த்த பின்னாடி தான் பார்த்திங்கன்னா நான் வந்து இதை வாங்கினேங்க. வாங்கி நல்லா வாஷ் பண்ணி அதை காய வச்சுட்டு இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான். ஸோ நம்ம வந்து காஸ்ட்டு அதிகமாக இருந்தால் கூட யோசிக்கலாம். பட் இது காஸ்ட்டு கம்மி தாங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இதை செலவு பண்ணலாம்ல. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது நம்ம உடம்புக்கு கெ நல்லதோ கெட்டதோ அது எனக்கு தெரியாது. பட் பிளாஸ்டிக் கவருடைய யூசேஜ்லேருந்து இதை நம்ம வந்து கம்மி பண்ணோம்ல. ஸோ இது ஒரு ஆப்ஷனாக இருக்கும் பிளாஸ்டிக் கவருக்கு. அதனாலேயே நம்ம இதை பை பண்ணலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வாரத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போடுறது கிடையாது.
ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பாக இதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல, அப்படியே எடுத்து நம்ம அப்படியே எடுத்து தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ இதில் எதுவுமே வேலை இல்லை, அதனால் லைஃபும் நல்லா இருக்கும். சீக்கிரமாக இது வந்து கிழிஞ்சி போகிறதோ அந்த மாதிரிலாம் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம வாஷ் பண்ணுவோம். அதனால் லைஃபும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பிளாஸ்டிக் கவருக்கு ஒரு மாற்றாக இருக்கும், அதுக்காக வேண்டியே நம்ம வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் கெட்டு போகாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வாங்கலாம். பட் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டாக யூஸ் பண்ணுறேன். ஸோ என்னுடைய ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் இதனுடைய ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிட்டேன். கேரட் எப்போவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நம்ம வந்து முனையை கட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அழுகி போகாது. இதையுமே பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம வெஜிடபிள்ஸ் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தாலுமே பார்த்திங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு பூச்சி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், ஒன்று ரெண்டு அழுகி போன மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம அப்படியே மொத்தமாக எடுத்து பேக்கில் போட்டு உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா பூச்சி பிடிச்சது கூட பரவாயில்லைங்க, அந்த ஒரு பீஸ் தான் டேமேஜ் ஆகி வீணாக போகும். பட் இந்த மாதிரி அழுகி போன மாதிரி கொஞ்சம் நீர்த்த மாதிரி இருக்கும்ல, அதையெல்லாம் நம்ம அப்படியே வச்சிட்டோன்னா அது நல்லா இருக்கிறது கூட ஒட்டிக்கிட்டு அதையும் பார்த்திங்கன்னா அழுகி போன மாதிரி மாற்றிடும். ஸோ எல்லாமே வீணாக போயிடும். அதனால ஸ்டோர் பண்ணும்போது ஒன்று ரெண்டு அழுகி போன மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்து தூக்கி போட்டுருங்க. முக்கியமாக அவரைக்காய், வெண்டைக்காய் இதிலெல்லாம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. மற்றதையெல்லாம் பார்த்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எந்த பொருளும் வீணாகாது. நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கணும். எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா எந்த பொருளையும் வீணாக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். நான் பார்த்த வீடியோஸில் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் ஸ்டோர் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு படி மேலே போயிட்டு கீரையும் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்து ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க. ஒரு ரெண்டு கட்டு கீரையை ஒரு ரெண்டு பேக்கில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அரைக்கீரை அண்டு வந்து பசலைக்கீரையை. பட் ரொம்ப நாள்லாம் இழுக்க மாட்டேன். ஒன் ஆர் டூ டேஸில் நாளைக்கு நாலு நாளைக்கு நான் சமைச்சிருவேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸை முற்றிலும் தவிர்க்கணும்ல. இப்போ இந்த கீரையை கட் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லியையும் கட் பண்ணி நம்ம பாக்ஸில் தான் வைக்கிறோம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவரை விட மோசங்க. இந்த பிளா பிளாஸ்டிக் கவர்னால் நம்ம தூக்கி போட்டுடுறோம். பட் பிளாஸ்டிக் பாக்ஸை நம்ம வந்து அது உடையிற வரைக்கும் வச்சுருப்போம். என்ன ஆனால் அது உடஞ்ச பின்னாடி நம்ம தூக்கி போடுவோம். அதை எரிக்கவோ இல்லை எதுவுமே பண்ண முடியாது. அது அப்படியே எத்தனை வருஷமானாலும் மக்காமல் அப்படியே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அதுவுமே டேஞ்சர் தான். ஸோ நம்ம வந்து கீரையை வந்து பாக்ஸில் தானே வைப்போம், அதனால் இந்த பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறமேட்டு ஃப்யூச்சரில் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி கூட கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். நம்ம கண்ணாடி பாக்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி காட்டன் பேக்லேயே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம்ல. அதனால தான் சரி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. இப்போதைக்கு இந்த கீரையெல்லாம் மேலேயே வச்சுருக்கேன், ஏன்னா அழுத்தம் கொடுக்காம இருக்கணும்ல, அதனால. மற்றபடி வெஜிடபிள்ஸ்லாம் அந்த வெஜிடபிள் பாஸ்கெட்டில் போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு என்னுடைய ஃப்ரிட்ஜுமே பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது, நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரியும் இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கை முதல்ல அவாய்ட் பண்ணணும். நம்மளை மு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணணுங்க. அதுக்கு நம்ம ஒரு பங்காக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்தை மாற்றுறதுல தான் நம்மளுடைய சமுதாயத்தையும் நம்ம மாற்ற முடியும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஃப்ரிட்ஜை சூப்பராக நம்ம காட்டன் பேக்ஸ் வச்சு வெஜிடபிள்ஸ் கீரை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சும். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க போடுறேன். கண்டிப்பாக அந்த வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாச்சும் ஒரு நல்லதுக்காக அப்படின்ற ஒரு லைன் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் வீடியோஸும் போடுறேன். ஏதோ ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணி போடுறது கிடையாது. ஏதாச்சும் ஒரு லைன் மோட்டிவேஷ்னலாகவோ இல்லை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவோ ஹெல்த்தியானதாகவோ ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும் நம்ம வீடியோவில். ஆனால் அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவுக்கு இன்னும் வியூஸ் நல்லா போக மாட்டேங்குது, ரீச் ஆக மாட்டேங்குது. நம்மளுக்கு வந்து இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரலங்க. அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay friends, bye.